அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். சில நேரங்களில் பொய் என்பது பொய்யாகாது. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் விரும்பும். பொய் பேசுதலை இஸ்லாம் வன்மையாக தடுக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வேடதாரிகள் நயவஞ்சகர்களுக்குண்டான அடையாளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் பொய் பேசுவான் என்று சொன்னார்கள். பொய் என்பது ஈமானை தின்றுவிடும் என்றும் கூறினார்கள். மற்றவர்களை மகிழ்விக்க பொய் பேசக்கூடியவன் அழிந்து போகட்டும் என்றும் கூறினார்கள். குழந்தையை தன் பக்கம் வரவைப்பதற்காக வேண்டி கையை மூடிக்கொண்டு பொருள் இருப்பதை போன்று காட்டி பிள்ளையை அழைக்குதல் என்பதும் பொய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொய் சத்தியம் செய்யக்கூடியவர்களை நாளை மறுமையிலே அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்றும் கூறினார்கள். இப்படி பல்வேறு சந்தர்ப்பத்தில் பொய் என்பது மார்க்கத்தால் தடை செய்யப்பட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் பேசக்கூடிய தகவல் பொய்யாக ஆகாது என்று கூறுகின்றார்கள். உதாரணமாக, கணவன் மனைவிக்கு மத்தியிலே சண்டை, அவர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்த பேசக்கூடிய தகவல், அக்காள் தங்கை, அண்ணன் தம்பி, உறவுகளுக்கு மத்தியிலே பிளவுபட்டு நிற்கக்கூடியவர்களை ஒன்று சேர்க்க, சமூகத்துக்கு மத்தியிலே பிளவுபட்டு நிற்கக்கூடியவர்களை ஒன்று சேர்க்க, அல்லது இரு சாராருக்கு மத்தியிலே பிளவுபட்டு நிற்கக்கூடியவர்களை ஒன்று சேர்க்க பேசக்கூடிய தகவல் பொய்யாகாது. எப்படி என்று சொன்னால், கணவன் மனைவிக்கு மத்தியிலே கணவனை பற்றி நல்லதாக உன் மனைவி உன்னை பற்றி நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறாள் என்றும், மனைவியிடத்திலே உன் கணவர் உன் மீது நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறார், இன்ன இந்த மாதிரியெல்லாம் சொன்னார் என்று இரண்டு சாராருக்கு மத்தியிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு. ஆனால் பொதுவாக சிலருடைய பழக்கம் இருக்கும், எரிகிற நெருப்பில் எண்ணெயை வார்த்ததை போன்று இரண்டு பேருக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துவதற்குண்டான காரண காரியங்களை தேடி எடுக்கின்ற முயற்சி மார்க்கத்தால் தடை செய்யப்பட்டது. ஆனால் இணக்கத்துக்காக வேண்டி எடுக்கப்படுகின்ற முயற்சி மார்க்கத்தால் அங்கீகரிக்கப்படுகிறது. அது சில நேரங்களில் பொய் சொன்னாலும் கூட அதை மார்க்கம் பொய்யாக கருதுவது கிடையாது. அது விஷயமாக அன் ஹுமைத் இப்னு அப்துர் ரஹ்மான் அன் உம்மிஹி அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லம் யுகத்திபு மன் நமா பைன இஸ்னைனி லியுஸ்லிஹ இரு சாராருக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்த எவர் கற்பனையான செய்திகளை எடுத்துச் சொல்கிறாரோ அவர் சொல்லியது பொய்யல்ல, அவருக்கு பொய் சொன்ன பாவம் உண்டாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹுமைத் இப்னு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் தாயாரின் வாயிலாக அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.